இதோ உதவி. நீங்கள் வேண்டாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். இது ஒழுக்கம் பற்றிய அத்தியாயம் அல்ல. தவறுக்கு உறுதியான, தெளிவான வேண்டாம் என்று சொல்ல உங்களுக்கு ஒழுக்கமும் நல்ல அறிவும் இருப்பதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்த அத்தியாயம் சரியானதை வேண்டாம் என்று சொல்ல பரிந்துரைக்கிறது. இந்த உலகில் உண்மையில் மில்லியன் கணக்கான விஷயங்கள் சரியானவை மற்றும் செய்யப்பட வேண்டியவை. ஆனால் நீங்கள் மனதளவில் வாய்மொழியாக இல்லாவிட்டாலும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். யாருக்கும் செய்ய வேண்டிய சில விஷயங்களைத் தவிர வேறு எதையும் செய்ய நேரமும் திறனும் இல்லை. எனவே நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை இதுதான். ஒன்று, பொதுவாக வேண்டாம் என்று சொல்லுங்கள். இரண்டு, ஆம் என்று சொல்லுங்கள். மிக மிகத் தேர்ந்தெடுத்து. இன்னும் கூர்ந்து கவனிப்போம். பாருங்கள். ஒன்று, பொதுவாக வேண்டாம் என்று சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் சிந்தனை, நேரம் மற்றும் முயற்சியை உங்கள் ஒரு முக்கிய இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் செய்ய கேட்கப்படும் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் செய்ய முடியாது. மேலும் நீங்கள் எவ்வளவு வெற்றிகரமாகவும் பிரபலமாகவும் மாறுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் செய்ய கேட்கப்படுவீர்கள். பெரும்பாலும் உங்களுக்கு பெரிய தொகைகள் அல்லது பிற சலுகைகள் வழங்கப்படும். பெரும்பாலும் உங்கள் நிரூபிக்கப்பட்ட திறனை தகுதியான தொண்டு நிறுவனங்களுக்கு உதவ நன்கொடையாக கேட்கப்படுவீர்கள். அவை உங்கள் இதயத்தை இழுக்கும். ஆனால் விதியை நினைவில் கொள்ளுங்கள். ஒன்று, பொதுவாக இல்லை என்று சொல்லுங்கள். இரண்டு, ஆம் என்று சொல்லுங்கள். மிகவும் மிகவும் தேர்ந்தெடுத்து. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற உளவியலாளர் வில்லியம் ஜேம்ஸின் போதனையை மீண்டும் பார்க்கலாம். நீங்கள் விரும்புவதை பிரத்யேகமாக அடைவதில் கவனம் செலுத்தி, அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான பிற பொருந்தாத விஷயங்களை வலுவாக விரும்பாமல் இருந்தால், நம்பிக்கை உண்மையான உண்மையை உருவாக்குகிறது என்று அவர் கற்பித்தார். எனவே நீங்கள் விரும்பத்தக்க மற்றும் மதிப்புமிக்க பல விஷயங்களுக்கு இல்லை என்று சொல்ல வேண்டியிருக்கும், ஏனெனில் அவை உங்கள் முக்கிய இலக்கை அடைய நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமான வேலையுடன் பொருந்தாது. வில்லியம் ஜேம்ஸ் உங்கள் முக்கிய இலக்கில் பிரத்யேகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். எனவே நீங்கள் பொதுவாக இல்லை என்று சொல்ல வேண்டும். இது சிறந்த சிந்தனையாளர்களில் அனைத்து ஞானிகளாலும் கற்பிக்கப்பட்டுள்ளது. ஒருவேளை இதை மிகச் சிறப்பாகச் சொன்னவர் ஆங்கில அரசியல்வாதி வில்லியம் கிளாட்ஸ்டோன். ஒரு மனிதனின் வாழ்க்கையை புரிந்து கொள்ள அவன் என்ன செய்கிறான் என்பதை மட்டுமல்ல, அவன் வேண்டுமென்றே என்ன செய்யாமல் விட்டுவிடுகிறான் என்பதையும் அறிந்து கொள்வது அவசியம். ஒரு மனித உடலிலிருந்தோ அல்லது மனித மூளையிலிருந்தோ வெளியேறக்கூடிய ஒரு வரம்பு உள்ளது.
மேலும் அவர் தனக்கு பொருந்தாத முயற்சிகளில் நேரத்தை வீணாக்காத ஒரு ஞானி. மேலும் அவர் இன்னும் புத்திசாலி, அவர் சிறப்பாகச் செய்யக்கூடிய விஷயங்களில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து உறுதியாக பின்பற்றுகிறார். ஷூட் எல்லா அரசியல்வாதிகளிலும் மிகச் சிறந்த ஒருவர் இவ்வாறு கூறினார். அதை குறைவாகச் சொல்ல, ஆனால் சுருக்கமாக, பொதுவாக இல்லை என்று சொல்லுங்கள். ஆம் என்று சொல்லுங்கள். மிகவும் மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில். உங்கள் இலக்கை அடையும் சர்வோ மெக்கானிசம் உங்கள் ஆழ்மனது. மேலும் உங்கள் ஆழ்மனது ஒரு மின்னணு கணினிமயமாக்கப்பட்ட வழிகாட்டுதல் அமைப்பைப் போலவே செயல்படுகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதை ஒரு பிரத்யேக இலக்கு கட்டளையுடன் இயக்கவும். உங்கள் ஆழ்மனது உங்கள் வாழ்க்கை இலக்கை அடைவதற்கான வழிமுறைகள் மற்றும் சக்திக்கு உங்களை வழிநடத்தும் அல்லது உங்களை ஈர்க்கும். ஆனால் உங்கள் ஆழ்மன வழிகாட்டுதல் அமைப்பை பல திசைகளில் பல வேறுபட்ட இலக்குகளுக்கு உங்களை வழிநடத்த நீங்கள் இயக்கினால் இதன் விளைவாக வரும் குறுக்கு சுற்றுகள் ஒரு உருகியை ஊதிவிடும் யூட். மேலும் எந்த இலக்கையும் அடைய உங்களுக்கு சக்தி இருக்காது. எனவே நீங்கள் பொதுவாக ஒவ்வொரு விஷயத்திற்கும் இல்லை என்று சொல்ல வேண்டும். இது உங்கள் முக்கிய இலக்கை அடைய உங்கள் செறிவுள்ள சிந்தனை மற்றும் முயற்சியிலிருந்து குறிப்பிடத்தக்க கவனச்சிதறலாக இருக்கும். மேலும் நீங்கள் ஆம் என்று சொல்ல வேண்டும். மிகவும் மிகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறையில் உங்கள் முக்கிய குறிக்கோளுடன் பொருந்தக்கூடிய சலுகைகள் மற்றும் கோரிக்கைகள். விரும்பத்தக்க ஆனால் பொருத்தமற்ற பல விஷயங்களுக்கு இல்லை என்று சொல்வதன் மூலம் வாழ்க்கையில் உங்கள் இலக்கை நோக்கி நேரடியாக ஆம் பாதையை நீங்கள் தெளிவுபடுத்துகிறீர்கள். வேறுவிதமாக நீங்கள் அதை அடைய முடியாது.